Good morning student.
Good morning sir.
Okay, இன்றைக்கும் ஓர் எழுத்து தரக்கூடிய பொருளை தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரெட்டை கொம்பு போட்டு நா போட்டு துணை கால் போட்டிருக்குது. இது வந்து நோ நெடில்.
நோ நெடில்.
ம் இந்த நோ அப்படின்னு சொன்னாவே இது ஒரு வார்த்தையை நமக்கு கொடுக்குது. அது என்னன்னு பார்ப்போம். படிங்க பார்க்கலாம் இதை.
வா ரு மை வறுமை.
ம் வறுமை. நோன்னா வறுமை அப்படிங்கிற வார்த்தை மீனிங் வருது. வறுமை அப்படின்னா என்ன அப்படின்னா, ட்ரெஸ் வாங்க கூட காசு இல்லாமல், ஈட் பண்ணுறதுக்கு திங்ஸ் எல்லாம் வாங்க, ரைஸ் வாங்க காசு இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு தான் வறுமைன்னு சொல்லுவோம். சரியா? ஓகே, அடுத்தது இது என்ன எழுத்து சொல்லுங்கள் பார்க்கலாம்.
பா.
Very good. பா பா நெடில்.
பா
ஓகேவா?
பா
பா என்றால் என்னங்கிற ஒரு வார்த்தை இங்கே கீழே தரேன், படிங்க இதை.
பா டா இல் பாடல்.
Very good. பா என்றால் பாடல் என்று அர்த்தம். பா என்றால் பாடல் என்று அர்த்தம். உங்களுக்கு தேர்வுகளில் பா அப்படின்னு ஒரே ஒரு எழுத்தை போட்டு கீழே ஆப்ஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதில் வந்து நீங்கள் பாடல் என்பதை தான் தேர்வு செய்ய வேண்டும். அல்லது பில்லிங் த பிளாங்க்ஸில் பா என்றால் அர்த்தம் கூறு என்றால் பாடல் என்று நாம் எழுதலாம். அடுத்த எழுத்து பூ. Very good. பூ நெடில். இது வந்து நமக்கு ஒரு மீனிங்கை கொடுக்கும். பூ.
பா மா லா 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 இர் மாலாயிர் மலர்.
மலர், ஃப்ளவர் தான் மலர்னு சொல்லுவோம். பூ என்றால் அது மலர் என்று அர்த்தம். ஃப்ளவர் நம்ம நார்மலாகவே இப்போ வழக்கத்தில் பூன்னு தான் சொல்லுவாங்க, மலர்னு அதிகமாக பயன்படுத்துறதில்ல. இங்கிலீஷில் ஃப்ளவர். ஓகே, அடுத்த லெட்ரு என்னன்னு பார்ப்போம். ரெட்டை கொம்பு போட்டு பா போட்டிருக்கேன். இது நெடில் பே.
பே.
பே என்ற இந்த எழுத்து என்ன மீனிங்கை நமக்கு கொடுக்குது, என்ன வார்த்தையை கொடுக்குதுங்கிறத கீழே எழுதுகிறேன், படிங்க பார்க்கலாம். இதுவும் வந்து நெடில் ரெட்டை கொம்பு போட்டு மா போட்டிருக்கேன். இது வந்து மே.
மே கா இம் மேகம்.
மேகம் அப்படின்னா உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா க்ளவுடு. க்ளவுடை தான் மேகம்னு சொல்லுவோம் தமிழில்.
க்ளவுடு. நீங்கள் ஸ்கையில் மேலே பார்ப்பீங்க இல்லையா? ஸ்கைக்கு இன்னொரு நேம் தமிழில் இருக்க வானம் அப்படிங்கிறதும் ஸ்கை தான் தமிழில். ஓகேவா? நம்ம மேலே பார்க்குறது தான் அது க்ளவுடு, அதுதான் மேகம். அடுத்த எழுத்து கைநீச்சி துணை எழுத்து போட்டு பா போட்டிருக்கேன். இது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? பை.
பை.
பை என்பதற்கு ஒரு மீனிங் தரக்கூடிய வார்த்தை இருக்குது. அதை எழுதுகிறேன், கீழே நீங்கள் படிங்க.
ஈ லா மை இளமை.
வெரி குட், இளமை. பை என்றால் இளமை என்று அர்த்தம். இளமை என்பது எங்கு எங்கே இருக்கிறது, ரொம்ப சுமாலாக இருக்கிறது. ஓல்டுன்னா மூப்பு, மூப்படைதல், மெச்சூரிட்டி. சரியா? மூப்படைஞ்சிருது. இப்போது தாத்தா பாட்டிலாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் ஓல்டு, மூப்பு. இப்போ இளமைனா இப்போது உங்களை மாதிரி ரொம்ப யங்காக இருக்கிறவங்க இளமை. ஓகேவா? அடுத்தது மா.
மா.
இது வந்து நெடில். இது வந்து ஒரு பொருள் தருது நமக்கு. என்ன பொருள் என்பது கீழே எழுதுகிறேன், நீங்கள் படிக்கவும்.
மா மா மாரா இம் மரம்.
மரம் என்பது கரெக்டு தான், ஆனால் முன்னாடி ஒரு மாவை விட்டுட்டீங்க, சேர்த்து படிங்க.
மா மாராயும் மரம்.
மாவை விட்டுட்டு படிக்கிறீங்க. மாமரம்.
மாமரம்.
மாமரம்னா மேங்கோ மா மேங்கோ ட்ரீ இருக்கு இல்லையா, அதான் அது மாமரம். ஓகேவா? இதை டெய்லியும் கவனிக்கணும் நீங்கள். அடுத்த எழுத்து மா போட்டு மேலே சுழிச்சு விட்டோம். ஓகே, மீ நெடில். இது நமக்கு என்ன வார்த்தை கொடுக்குதுங்கிறத கீழே எழுதுகிறேன், படிங்க.
வா நா இம் வா நா இம் வனம்.
வா வந்து நெடில், அதனால் இது வந்து வானம் அப்படின்னு படிக்கணும். வானங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, ஸ்கை தான் வானம். க்ளவுடெலாம் இருக்கு இல்லையா, அதை தான் நம்ம வானம்னு சொல்லுவோம். ஸோ நமக்கு வந்து மீ அப்படின்னா வானம் என்பது பொருள். இதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும், எக்ஸாமில் கேட்பாங்க, அவ்வளோதான். சரியா? அதனால் இதை தெரிஞ்சு வச்சுக்கங்க. மீ என்றால் வானம் என்பது பொருள். வானம்னா என்ன அப்படின்னா ஸ்கை, ஸ்கை இங்கிலீஷில் ஸ்கைன்னு சொல்லுவோம். க்ளவுடு இருக்கிறது இல்லை, க்ளவுடுலாம் அங்கே தான் இருக்குது, வானத்தில் தான் இருக்குது. தமிழில் வானம்னு சொல்லுவோம், இங்கிலீஷில் ஸ்கைன்னு சொல்லுவோம். சரியா?
ஓகே, அடுத்தது இது என்ன லெட்டர் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
மூ.
Very good. இது வந்து மூ மூ நெடில். ஓகேவா? மூ என்றால் நான் எழுதுகிறேன், அதை படிங்க.
மூ இப் பூ மூ இப்பு முப்பு.
மூப்பு. மூ வந்து நெடில், அதனால் மூப்பு. மூப்புன்னா ஒன்றும் இல்லை, ஓல்டு ஆகிறது. தாத்தா பாட்டி ஆயிடுறாங்கல்ல, இப்போ எங்கே இருக்கிறவங்க நாளைக்கு தாத்தா பாட்டி ஆகிடுவாங்க இல்லையா? அதுக்கு வந்து தான் ஓல்டு. ஓல்டுங்கிறது வந்து நம்ம மூப்புன்னு சொல்லுவோம். சரியா? வயது அடைதல், அது எல்லாத்துக்கும் பொருந்தும், எல்லா விலங்குகளுக்கும் எல்லா உயிர்களுக்குமே பொருந்தும் அது. சரியா? ஓகே, அடுத்தது ரெட்டக்கும் போட்டு மா போட்டால் மே.
மே.
மே நெடில். இது என்ன மீனிங் தருதுன்னு பார்ப்போம்.
ஆ இன் பு ஆ இன் பு அன்பு.
அன்பு. மே என்றால் அன்பு என்று அர்த்தம். அன்புன்னா வேற ஒன்றும் இல்லை. இப்போது உங்கள் மம்மி வந்து உங்கள் உங்களை நீங்கள் ஒர்க் சரியாக ஒர்க் பண்ணல அடிக்கிறாங்க இல்லையா, அது வந்து உங்களை அன்பு கிடையாது. நீங்கள் ஒர்க்கு கரெக்டாக செய்யும்போது, ஹோம் ஒர்க்கு கரெக்டாக பண்ணும்போது, நீங்கள் ஹேண்ட் வாஷ் பண்ணும்போது, இதெல்லாம் உங்களுடைய ஒர்க்கை நீங்களே கரெக்டாக செய்யும்போது உங்கள் மம்மி உங்களை வந்து பாராட்டுவாங்க இல்லையா, அதுதான் அன்புன்னு சொல்லுவோம். மே என்றால் அன்பு என்று அர்த்தம். அடுத்து வந்து ஒரே லெட்டர் தான் இது, சொல்ல முடியுமான்னு பாருங்கள்.
We.
Very good. We நெடில் இது. இந்த ஒரு எழுத்து ஒரு வார்த்தையை, அதாவது மீனிங்கை நமக்கு கொடுக்குது, அர்த்தத்தை கொடுக்குது. நம்ம அதை என்ன பொருள் என்பதை எழுதுகிற படிங்க.
மா லா இர் மாலாயிர் மலர்.
மலர் என்றால் பூ என்று தான் அர்த்தம், ஃப்ளவர். ஓகேவா? வி என்றால் மலர். உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா மலர்னா பூ, பூன்னு சொல்லலாம் ஷார்ட்டாக. முன்னாடி நம்ம அதான் படித்தோம். ஃப்ளவர்னு சொல்லலாம். ஸோ மா லா இர் மலர். வி நெடில் வி வந்துச்சுன்னா மலர் என்று அர்த்தம். தேர்வில் கேட்கும்போது கவனமாக இதெல்லாம் நீங்கள் மெமரி வச்சுட்டு கரெக்டாக அட்டன் பண்ணணும். சரியா? அடுத்தது கைநீச்சை துணை எழுத்து போட்டு பக்கத்தில் வா போட்டால் என்ன எழுத்து அது சொல்லுங்கள்.
வை.
Very good. இது வந்து வை என்று அர்த்தம். வை என்பதற்கு ஒரு மீனிங் இருக்குது. நீங்கள் அங்கே கே நீங்கள் சொல்லுவீங்க அங்கே கீழே வைங்கன்னு, அந்த வை இல்லை இந்த வை. ஓகேவா? படிங்க இதை.
பூயில் பூயில் புல்.
புல். புல்லுன்னா வேறு ஒன்றும் இல்லை, நம்ம கோட்டு கவுலாம் சாப்பிடும்ல, கிராஸ். கிராஸு தான் நம்ம இங்கிலீஷில் கிராஸு, தமிழில் வந்து புல் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? கவுக்கு புல் போட்டால் தான் அது வந்து நமக்கு மில்க்கு கொடுக்கும். ஓகேவா? சரி, ஓகே, கண்டினியூவாக படிங்க.
அடுத்த கிளாஸில் சந்திப்போம்.